சுட வைத்த எண்ணெயில் கடுகு போட்டால் பொரிவது போல் இடைவிடாமல் பேசிக்கொண்டிருந்த கவிதாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் அவளது ஒன்றுவிட்ட அத்தை மகன் நவீன். குஞ்சம் வைத்த இடைமேல் தவழும் சடையும் அன்னம்போல் நடக்கும் நடையும் ஒடிந்து விடுமோ என அஞ்ச வைக்கும் ஒரு ஜான் இடையும் அவளை சிலை வடிக்க சிற்பி தேடும் அழகியாக காட்டியது. சென்னையில் மேக்கப் போட்ட பெண்களையே பார்த்து வளர்ந்தவனுக்கு கவிதா மேக்கப் போடாத மேனகையாக தெரிந்தாள். பேசவே மாட்டாள். சாது, வெகுளி என்றெல்லாம் தன் சகோதரன் முறையுள்ள ஒன்றுவிட்ட சித்தி மகனான தம்பி பெண் கவிதாவை பற்றி தனது தாய் அடிக்கடி சொல்வதை கேட்டிருக்கிறான். இந்த காலத்திலும் வெட்கம் நாணம் உள்ள பெண்களை பார்க்க முடிகிறதென்றால் ஆச்சரியம்தான். அவளை கண்டிப்பாக ஒரு நாள் சந்திக்க வேண்டும் என்று கூறுவான். கிராமத்தில் உள்ள சொத்து பிரச்சனையால் குடும்ப உறவுகள் பகையாகிவிட பத்து வருடங்களாக சென்னையிலிருந்து கோவைக்கு செல்லாமலேயே இருந்துவிட்டனர் நவீனின் குடும்பத்தினர். இன்று கவிதாவின் பாட்டி தன் தாயின் சித்தியின் இறப்புக்கு குடும்பத்துடன் வந்ததில் உறவுகளை சந்தித்து பேச நேர்ந்தது. கவிதா அடையாளம் தெரியாத அளவுக்கு வாலிப வயதின் உதவியால் உருவ மாற்றம் அடைந்திருந்தாள். பருவத்துக்கு வந்துட்டா உருவம் மாறிப்போகுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நீயும் சல்லையாட்ட நெடு நெடுன்னு வளர்ந்துட்ட என கவிதாவை பார்த்து தன் தாய் முதலாக கிராமத்து பாசையில் பேசியது பிடித்திருந்தது நவீனுக்கு. நவீன்னு பேருள்ள உங்களுக்கு நவீனமான பொண்ணுங்களை தான் பிடிக்குமா? துடுக்காக கேட்டதும் வாயில் எடுத்து வைத்த லட்டின் சுவையில் லயித்திருந்தவன் நிமிர்ந்து அவளையே பார்த்தான். கவிதான்னு பேருள்ள உங்களுக்கு கவிதை எழுதுகிறவரைத்தான் பிடிக்குமா? தன் பங்கிற்கு அவனும் கேட்டான். முதல்ல என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் என்றாள் வெடுக்கென தலையை வெட்டி திருப்பியபடி. என்னமோ தெரியலங்க, உங்களை பார்த்ததுலேருந்து உங்களை மட்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. நவீனம், கிராமத்து டைப் அப்படி இப்படின்னு எதுவுமே யோசிக்க தோணலை என்று நவீன் சொல்ல வெட்கப்பட்ட கவிதாவின் முகம் இரத்தோட்டம் அதிகரித்ததால் கோவைப்பழம் போல் சிவந்திருந்தது. வாயடித்தவள் பேச்சிழந்து நின்றாள். அப்போது அவளிடம் வெட்கமும் வெகுளித்தனமும் வெளிப்பட்டது. பெருமூச்சு விட்டாள். ஓட்டமும் நடையுமாக வீட்டிற்குள் சென்றவள் கதவை தாளிட்டு சிறிது நேரம் வெளியே வராமல் இருந்து கொண்டாள். சற்று நேரத்திற்கு பின் வெளியே வந்தவள் கைகளில் இருந்த தட்டில் காஃபி டம்ளர்கள் இருந்தன.
வெட்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீட்டிற்குள் சென்றதை மறைக்கவே காஃபி நாடகம் என்பதை அங்கிருந்தவர்கள் புரிந்து கொண்டு புன்சிரிப்புடன் காஃபியை வாங்கி சுவைத்தனர். பத்து வருஷமா தீராம கிடந்த சொத்து பிரச்சனை இப்ப தீர்ந்து போச்சு என பேசி நிம்மதி பெருமூச்சு விட்ட சித்தப்பாவை புரியாமல் பார்த்தாள் நவீனின் தாய் வசந்தி. என்ன வசந்தி புரியாம ஆந்த மாதிரி முழிக்கிற? என்ற பேத்தி கவிதாவுக்கு ஒன்ற பையன் நவீனை பிடிச்சி போச்சு. ஒன்ற பையனும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி போட்டான். உடனே ரெண்டு பேருக்கும் கண்ணாலத்தை பண்ணி வச்சு போடுவோம். கவிதாவுக்கு வரவேண்டிய சொத்தும் நவீனுக்கு சொந்தமாகி போகிறதால பாகத்தை பிரிக்க வேண்டிய அவசியமே இருக்காது என கூறிய சித்தப்பாவின் மேல் இதுவரை இருந்த கோபம் வெளியேறியதோடு விருப்பங்களுக்கு வில்லங்கங்களை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் வலிமை உள்ளதாக எண்ணி மகிழ்ந்தாள் நவீனின் தாய் வசந்தி.